Hello friends, welcome to RF Reality channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் போன வருஷம் காலண்டர் அட்டையும் பழைய வாட்டர் பாட்டிலையும் வச்சு நம்ம ஸ்டாண்டு தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போன வருஷம் 2 காலண்டர் அட்டை எடுத்திருக்கேன். ரெண்டும் ஒரே சைஸாக எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடலில் இருக்குது. உங்கள் வீட்டில் எந்த சைஸில் இருக்கோ நீங்கள் அதையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒன்றை வச்சுட்டு ஒன்றை மட்டும் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா சிங்கிளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்லா வெயிட்டாகவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் நான் ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைனில் என்கிட்ட வந்து 4 வாட்டர் பாட்டில் இருக்குது. அதனால் நான் இதை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா மூடி ரொம்பவே பெருசாக இருக்குது. அதனால் நம்ம இந்த சின்ன சைஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். உள் பக்கம் தான் மரம் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த சைஸ்க்கு நம்ம எல்லா வாட்டர் பாட்டிலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டில் எந்த அளவுக்கு மரம் கொடுத்துருக்காங்களோ அது வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிசிறு இருக்கும். அதை வந்து நீங்கள் ஒரு சிசரில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மரம் கரெக்டாக இருக்குது. உங்கள்கிட்ட எந்த டிசைன் வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நாலுமே ஒரே ஈவனாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்டாண்ட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம 4 வாட்டர் பாட்டில் எடுத்துட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலண்டர் அட்டையில் எட்ஜில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை வச்சு இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அட்டையில் கொஞ்சம் உள்ளே தள்ளி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேஃபாக மார்க் பண்ணிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் கார்னரில் கூட நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேஃபாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 4 பக்கமும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வந்து நம்ம மறைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு கிஃப்ட் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது மேலே வந்து நம்ம வந்து டேப் வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிஃப்ட் பேப்பர் தான் ஒட்டணுன்ட்டு இல்லைங்க. நீங்கள் வந்து டிசைனாக உங்கள்கிட்ட துணி கிளாத் இருந்தாலும் நீங்கள் அதையும் வச்சு நீங்கள் வந்து பசை வச்சும் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி உங்கள் டேப் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ காலண்டர் அட்டையை நம்ம உள்பக்கமாக திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இந்த ரவுண்ட் ஷேஃப்குள்ளே இருக்க கிஃப்ட் பேப்பரை நம்ம இந்த மாதிரி வட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த பக்கம் திருப்பினிங்கன்னா உங்களுக்கு நல்லா நீட்டாக தெரியும். இப்போ நம்ம ஏற்கனவே நான் வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் மணல் உள்ளே வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அரிசி இல்லைன்னா ஜல்லி எது வேணாலும் நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெயிட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்ல கிரிப்பாகவும் நிற்கும். இப்போ ரவுண்ட் ஷேஃபாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து வாட்டர் பாட்டிலை ஒவ்வொன்றா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ 4 வாட்டர் பாட்டிலையும் நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ மேலே வந்து மூடியை நம்ம இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாம். நீங்கள் பசை வச்சு கூட ஒட்டலாம், ஆனால் அந்தளவுக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் மூடி வச்சு மூடிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த அட்டை வந்து வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபைனலாக சூப்பராக நம்ம ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் லுக் இந்த மாதிரி தான் இருக்குது. கீழே வந்து நம்ம மணல் சேர்த்துருக்கறனால ஸ்டாண்ட் கொஞ்சம் கூட ஆடாது. அந்த வெயிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு வந்து நின்றுக்கும், கொஞ்சம் கூட ஆடாது. இப்போ நான் எதுக்காக இது யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ கிச்சன் செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய பவுல்ஸு, அப்புறம் கப்பு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடைச்ச மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இந்த ஸ்டாண்டை வச்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ செல்ஃபோட கார்னரில் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு 2 அடுக்கு செல்ஃப் வந்து கிடச்சிருக்கு. இப்போ கீழ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பவுல்ஸு இதெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கீழ் செக்ஷனில் இந்த மாதிரி பவுல்ஸ் எல்லாம் நான் அடுக்கிட்டு மேல் செக்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பவுலும் நிறையா இருக்குது. இதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கமாக வச்சுக்கிறேன். நீங்கள் எதை வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம், உங்கள் ஆப்ஷனல் தான். நான் வந்து பார்த்திங்கன்னா கீழே கண்ணாடி வச்சுட்டு மேலே வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம 2 செக்ஷனாக யூஸ் பண்ணும்போது நிறைய திங்ஸையும் வைக்கலாம், நம்மளுக்கு இடத்தையும் அடைக்காமல் இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஃபைனல் லுக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதெல்லாம் வாஷ் பண்ணி நல்லா ட்ரை ஆன வாட்டி இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா காலண்டர் அட்டை நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறனால ஈரம் படக்கூடாது. அந்த மாதிரி ஈரம் படாமல் நீங்கள் வந்து ட்ரை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் வந்து ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு நல்லா லைஃப் வரும். இப்போ இந்த வாட்டர் பாட்டிலோடைய மூடி மேலே நான் இந்த மாதிரி சின்ன சின்ன கப்பு வந்து நான் வந்து டெக்கரேட் பண்ணிக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். நீங்கள் இதை இப்படியேவும் யூஸ் பண்ணலாம். இந்த வாட்டர் பாட்டிலை வந்து நல்லா கலர் பண்ணி ட்ராயிங் பண்ணியும் யூஸ் பண்ணலாம். இன்னும் லுக் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரியே வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா RF Reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.